வானவில் செய்திகள். கிழக்கு தாம்பரத்தில் தாம்பரம் மாநகராட்சி 5-வது மண்டல அலுவலகத்தில் 77-வது குடியரசு தின விழா சிறப்பாக நடைபெற்றது.
இருக்கும் எங்கள் அன்பிற்கினிய தலைவர் திரு எஸ். இந்திரன் அவர்களே, இங்கு சிறப்பான முறையில் வரவேற்புரையாற்றிய
இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும், நிறைய எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் எங்களுக்கு வந்து நிறைய குறை இருக்கு. குறை இருக்குன்னா வேகப்படுத்த வேண்டியிருக்கு. அதே அலுவலகத்தில் நம் மண்டல தலைவர் அவர்கள் தலைமையில் அதை போலவே சிறப்பாக கொண்டாடப் போகிறோம் என்று இந்த நேரத்தில்.
நம்முடைய உதவி ஆணையர் திருமதி ராமலட்சுமி மேடம் அவர்களுக்கும், நமது மாமன்ற உறுப்பினர் திருமதி ரமணியம்மாள் அவர்களுக்கும், நமது மேலாளர்.
இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மண்டல குழு தலைவர் எஸ். இந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் உரையாற்றுகையில் இந்திய அரசியலமைப்பின் பெருமை, குடியரசு தினத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் சமூக வளர்ச்சிக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் 5வது மண்டல குழு சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குடியரசு விழாவிலே கலந்து கொண்டு வரவேற்பு நல்கியிருக்கின்ற நம்முடைய உதவி ஆணையாளர் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாமன்றத்தின் உறுப்பினர்கள் சகோதரி ரமணி ஆதிமூலம் அவர்களே, ஜோதிகுமார் அவர்களே, வாட்டர் ராஜ் அவர்களே மற்றும் பொறியியல் துறையை சேர்ந்த நம்முடைய துணை பொறியாளர் சகோதரர் பிரதாப் சந்திரன் அவர்களே, மேலாளர் சகோதரி ஹேமலதா அவர்களே மற்றும் சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களே மற்றும் நகர அமைப்பு அலுவலர் சகோதரர் செல்லப்பாண்டி அவர்களே மற்றும் பொறியியல் துறையை சேர்ந்த துணை பொறியாளர்களே மற்றும் வருவாய்த்துறை ஆய்வாளர்களே மற்றும் அனைத்து நம்முடைய மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளே, ஊழியர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்த கழகத்தின் முன்னோடிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, வருகை தந்திருக்கின்ற சுகாதார பணியாளர் பணியை செய்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய இனிய குடியரசு தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குடியரசு தின விழா உண்மையிலேயே நாம் மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைகின்ற வகையில சிறந்த ஒரு குடியரசு தின விழாவாக அமைய வேண்டும். எனக்கு முன்பு பேசிய உதவி ஆணையாளர் குறிப்பிட்டதை போல மதம், இனம், மொழி என்கின்ற அதை தாண்டி எல்லோரும் ஒற்றுமையோடு ஒருமித்த கருத்தோடு சகோதரத்துவமும் சமத்துவமும் சிறந்து விளங்குகின்ற அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு குடியரசு தினமாக இருக்க வேண்டும். ஜாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் பிரிவு ஏற்படாமல் எந்த ஜாதி எந்த மதம் என்று பாராமல் இருக்க வேண்டும். அனைத்து ஜாதியிலும் ஒன்று என்ற குறிக்கோளோடு வேற்றுமையிலும் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து இருந்து வலுவான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த குடியரசு தின விழா நமக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நன்றியை சொல்கின்ற விழாவாகவும், அதே நேரத்தில் நாம் இந்த இந்திய நாடு முன்னேற்றமடைய, வலுவடைய, வல்லரசாக மாறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் செய்கின்ற சபதம் ஏற்கின்ற விழாவாகவும் இருக்கின்ற விழாவாக இந்த குடியரசு விழா இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு சிறப்பான மாநிலமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது என்று யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு சிறந்த மாநிலம் என்று எது சொன்னால் தமிழகம்தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அது கல்வித்துறையாக இருந்தாலும், அது தொழில்துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும், அது எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு அதிகமான வளர்ச்சி பெற்றதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார வளர்ச்சியிலே அதிகமான வளர்ச்சி பெற்ற மாநிலம் இந்தியாவிலே ஒரு மாநிலம் இருக்கு என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் ரமணி ஆதிமூலம், ஜோதிகுமார், உதவி ஆணையாளர், சுகாதார அலுவலர், மாநகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.